மாடு தண்ணி குடிச்சிட்டு இருக்கு. தண்ணி குடிச்சுன்னு கன்றுக்குட்டி வந்து பால் குடிச்சிட்டு இருக்கு. சின்ன கன்றுக்குட்டி பால் குடிக்குது. சரி வாங்க போகலாம்.
என்ன பண்ணுற?
கொய்யாக்காய் இருக்குதான்னு பார்க்குறேன்.
காயாக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம், மரமே காஞ்சிட்டு இருக்குது.
அதான் அந்தானிக்கு ஒன்று அங்கே இருக்கு, அங்கே இருக்கு பாரு, இருக்குதா பாரு அந்தானிக்கு.
இந்த ஒரு காலை தான் இருக்குது மேலே. அது கூட காயா இருக்குதுல்ல.
ஆஹா, அது அங்கே.
இதுவா?
அது இல்லை, இங்கே பாரு, அந்த பக்கம் அங்கே இருக்கு பாரு கீழே.
இதுவா?
ஆ
எறும்பு
ஆ அதான் அதான் அதான்.
எறும்பு எறும்பு இருக்குது.
எது?
காய்ங்க இது.
இல்லை இல்லை, எடு. இது நல்லா இருக்குது, எடு.
இல்லை காய், இதை பாருங்க காய். வேணாம், எறும்பு நல்லா இல்லை எறும்பு. சப்போத்திரிக்கா பழம். வா அந்த
ஷார்ட்ஸில் போட்டுக்கலாம். அதை ஷார்ட்ஸ்
சரி ஜன்னலுக்கு பொன்னாங்கண்ணி கீரை உண்டு, அப்போது பொல்லிஸ் బాగుంది. சீசன் எல்லாம் போயிட்டு இதுல ஒரு மாங்காய் இருக்குது பாருங்க. ஆனா அந்த மாங்காய் வந்து நல்லா இல்லை. சீசன் எல்லாம் போயிடுச்சு மாங்காய் சீசனு. இப்போ வந்து ஒரே ஒரு காய் பழுத்துட்டு இருக்கு. ஆனா காய் நல்லா இல்லை. அந்த பக்கம் போயிடலாம். மக்காசோளம்லாம் நட்டு வச்சிருக்காங்க. இதெல்லாம் மக்காசோளம் தான்.
மாட்டுக்கு தானே,
மாட்டுக்கு தான் இருந்தாலும் நம்ம மக்காசோளம் வந்து பறித்து சாப்பிட்லாம் இல்லையா, வேக வச்சு.
நாட்டு இல்லைன்னா ஸ்வீட் இல்லை.
நாட்டு மக்காச்சோளம்.
நாட்டு பக்கத்தில் நல்லாயிருக்கும்.
அது மக்காச்சோளம் வந்தாலும் அப்படியே மாடுக்கு வந்து அறுத்து போட்டுருவோம். ஏன்னா மாடு நல்லா பால் கறக்கும் இல்லையா, அதுக்கு தான். சரி போகலாம். சோளம் வந்து வந்திருக்குது, குட்டி குட்டியாக இருக்குது. இன்னும் சோள செடி வந்து பெருசாகணும். அப்போதான் இதில் வந்து மக்காச்சோளம் வரும். இப்போ வந்து சின்ன செடியாக இருக்குது.
மாட்டுக்காக தான் இந்த பயிர் வந்து வச்சுருக்கோம். மாட்டுக்கு அறுத்து போட்டால் இந்த சோளம் வந்து நல்லா பால் கொடுக்கும் அப்படின்றதுனால. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா மக்காசோளம் வரும். அப்போ வேணும்னா நம்ம வீட்டுக்கு பறிச்சுட்டு போகலாம். தேங்காய் இருக்குதான்னு பார்க்கலாம். தேங்காய் மரத்தில் தேங்காய் முத்திட்டு இருந்தால் கீழே விழும். ஆனால் இப்போ இல்லை, எல்லாம் தேங்காய்லாம் தள்ளின்னு போயிட்டு இருக்காங்க. இந்த பக்கம்லாம் முன்ன அடர்த்தியாக புதாராக இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சம் மாடெல்லாம் கட்டி மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு தேங்காய் கூட காணுமே. இன்னும் கொஞ்ச நாள் போனால் இதில் கதிர் வருங்க.
வருமா?
மக்காசோளம் தான் அப்புறம்.
சோளம்.
சோளம் இல்லை, மக்கா சோளம். மக்கா சோளம் தான் சொல்லுவாங்க. அங்க மாங்காய் செடி கீழே வந்து கருவேப்பிலை செடி இருந்துச்சு, பார்த்தேன். நல்லா இருக்குது பாருங்க. சப்போட்டா காய் அங்கங்க ஒவ்வொன்று இருக்குது. நம்ம அறுத்துட்டு போனா பழுக்கு வைக்கலாம். அதான் தொரடு இருந்தாதான். செடி வேற மேலே இருக்கு, நம்ம எட்டி அறுக்க முடியாது. தொரடு இருந்தாதான் நம்ம அறுக்க முடியும். கொஞ்சம் பிஞ்சியாகவும் இருக்குதா, இன்னொரு வாட்டி வந்து அறுத்துக்கலாம்.
அது இன்னொரு நாள் போகணும். பிஞ்சாக இருக்கும், பெருசாக வரும்.
ஆனால் மக்காச்சோளம் மட்டும் ஹைட்டாக வந்துட்டு இருக்குது. இந்த மழை பெஞ்சதுனால தான் இந்த ஹைட்டு, அப்படி இல்லைன்னா இல்லை.
ம்.
சரி போகலாமா? ஹாய், வணக்கம். போலாங்க. எல்லாம் பச்சை பசேன்னு எப்படி அழகா இருக்குது பாருங்க. இயற்கை காட்சி.
நல்லா பாத்தி மாதிரி செஞ்சுட்டு அப்புறமா சோளம் இறச்சிருக்காங்க.
தண்ணி கட்டணும்ல.
ஆமாம், அண்ணன் தான் பண்ணியிருப்பாங்க.
அதை வந்து அந்த தண்ணி நிற்கணும்ல.
ஏர் ஓட்டி. ஆமாம், இப்போ மழை வந்ததுனால தண்ணி கட்டியிருக்க மாட்டாங்க. மழை பெஞ்சே வந்துட்டு இருக்கும். அங்கே மாங்காய் மரத்தாண்ட கருவேப்பிலை செடி சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. நம்ம சோள செடி தான் வந்து சுற்றி பார்த்துட்டு போகலான்னு வந்தோம், பார்த்தாச்சு. இப்போ கிளம்பலாம். வண்டி போகிற சவுண்டெல்லாம் கேட்குது மெயின் ரோட்டில்.
ம், ரோடு பக்கத்துலேயே இருக்குதுல்ல.
சரி போகலாங்க.
மாங்காய்க்காங்க மாங்காய்லாம் எல்லாம் அறுவடை ஆயிடுச்சுல்ல.
மேலே இருக்குது கருவேப்பிலை செடியா? அது பெருசாக இருக்குதுங்க.
ஆமாம், அவ்வளோ பெரிய மரம் எப்படி மேலே எடுக்குது பாருங்க.
ஆமாம்
மேலே இருக்குது. அதுதான் கீழெல்லாம் முளைஞ்சிருக்குது.
ஆமாங்க, எவ்வளோ பெரிய செடியாகிட்டு இருக்குது
ம்,
மரம்.
கருவேப்பிலை மரம்
நானே இப்போதாங்க பார்க்குறேன்.
பெருசாக இருக்குது பாரு.
ஆமாம்.
கீழேயும் பாரு நிறையா இருக்குது. கீழே பாரு கருவேப்பிலை செடியிலும் நிறையா இருக்குது.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குது. ம்
எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க.
ம்
இது பாருங்க, இன்னும் சூப்பராக இருக்குது.
ம், சூப்பராக இருக்குது. மழை பெஞ்சில்ல, நல்லாயிருக்கு.
ஆமாம், இது அப்படியே மரமாக போயிட்டு இருக்கு மேலே.
ம், வாசனை வந்து பாரு தொட்ட உடனே.
ஆமாம், ஸ்மெல்லு கூட சூப்பராக இருக்குது.
அதுதான் நல்ல கருவேப்பிலை. தொட்ட உடனே ஸ்மெல்லு வரணும்,
இது காமி. அதே தான். ஆனால்
அதுதான் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்குது பாருங்க.
ம், ஸ்மெல்லு நல்லாயிருக்கு.
ஆமாம்,
அதுதான் கருவேப்பிலை.
பொடி செஞ்சால் இதில் நல்லா இருக்கும்.
ம் ம்
கருவேப்பிலை பொடி நம்மக்கிட்ட நம்ம செஞ்சு வச்சுருக்கோம். ஆனால் காலியானதை மறுபடியும் செஞ்சுக்கலாம்.
ம்
ஸ்மெல்லு சூப்பர். இதுலேயே கப்பு செடிலாம் வேறு இருக்குது.
ம், கருவேப்பிலை ஸ்மெல் நல்லா வருது பாரு.
ஆனால் எவ்வளோ பெரிய மரமாயிட்டு இருக்குது, இது ஒன்று மட்டும் அப்படியே விட்டுட்டு இருக்கிறாங்க.
ம் ம், அது இந்த மரத்து கீழே இருக்குதுல்ல,
அதனால தான்.
அதனால் விட்டாங்க அது.
சரி வாங்க போகலாம், போகலாம் வாங்க.
போகலாமா?
ம்.
ஆரஞ்சா சாத்துக்குடியா சக்கோத்திரிக்காவா? நீங்களே சொல்லுங்கள் இது என்ன பழம் என்று. இப்படி உள்ளே இருக்குது, நான் இன்னும் நல்லா காமிக்கிறேன் வாங்க. இதோ நல்லா பந்து மாதிரி இருக்கு பாருங்க. இதோ ஃபுட்பால் மாதிரி இருக்குது பாருங்க. இதோ இங்கேயும் ஒன்று இருக்கு.
இது என்ன பழம்ன்ட்டு சொல்லுங்கள் பார்க்கலாம். யாருக்காக தெரியுதுன்னு பார்க்கலாம். எத்தனை பேர் பார்த்துருக்கிறீங்க?
ஆ
இது பேர் என்ன சொல்லுங்கள், கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இருங்க.
என்ன பேர் இதோட, இந்த பழத்தோட பேர் என்னன்னு சொல்லிட்டு. எல்லாம் பெருசு பெருசாக இருக்குது பாரு. ஏய், அது கையில் பிடிச்சோன்னே வந்துச்சு. கையில் பிடிச்சோன்னே வந்துச்சு அது.
அது ஒன்றும் இல்லைங்க, இப்படி சும்மா தான் கை வச்சேன், அது கையோட வந்துச்சு.
ம் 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 இந்தா
இதோ நான் வந்து சக்கோத்திரிக்காய் பழம்னு சொன்னேன். நிறைய பேர் வந்து அது கிடையாது அப்படின்னாங்க. உங்களுக்கு தெரிஞ்சா இந்த பழத்தோட பெயர் சொல்லுங்கள், கமாண்ட்ல சொல்லுங்க.
என்ன பழம்னு சொல்லிட்டு.
இது பாருங்க எவ்வளோ குட்டியா இப்போதான் வந்துட்டே இருக்கு.
அதுதான் நம்ம
இது வந்து சாத்துக்கொடி மாதிரி இப்போ ஃபர்ஸ்ட்ல இருக்குமா?
இவ்வளோ பெருசு.
இவ்வளோ பெருசு.
அப்புறம் இவ்வளோ பெருசு வருது.
அதுக்கப்புறமா இவ்வளோ பெருசு வரும்.
இது இன்னும் பெருசாக வருது.
இன்னும் நிறைய இவ்வளோ பெருசு இருக்கும்.
இன்னும் இருக்க இருக்க இன்னும் பெருசாகும்.
ம் அதே மாதிரி அங்கே பாருங்க இருக்குது பெருசா.
இந்த நிறைய இருக்குது பாரு. இதில் இன்னும்
ம்
இந்த இது பாரு, இது பாரு எவ்வளோ பெருசு இருக்குது.
ஆமாம், இது பெரிய காய்.
ம்
இது வந்து பெருசு.
கையில் வந்துட பார்த்து போட்டு அது இன்னும் காயாக இருக்குது.
இல்லை இல்லை, இது வந்து வராதுங்க.
அது
கொசு தொல்லை வேற.
மூடின்னு இருக்குல்ல, அதனால்.
இதை பறிச்சிட்டுமா?
வேணாம் வேணாம், நல்லா இல்லை அது. அதோட அது நல்லா இருக்குது.
இல்லைங்க, இதுவே நல்லா இருக்கு.
ஆஹா ஆஹா, இது காயாக இருக்குது, வேணாம் அது.
காயா காயா இருந்துச்சுன்னா கொஞ்சம் புளிப்பா இருக்கும், அவ்வளோதான்.
அது பாரு, அது கொஞ்சம் அது பாரு, அது கலர் அங்கே வந்திருக்கு பாரு. இதில் பாரு.
இதுவா பறிக்கட்டுமா?
அதுவும் நல்லா இருக்குது. இரு இரு, இதுவும் நல்லா இருக்குது பாரு. இதுக்குதான் கலராக கலர் வந்திருக்கு பாரு.
ஆமாங்க சரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சக்கோத்திரிக்காய் பறிக்கலாம், பறிக்கலாம், உரிக்கலாம், சாப்பிடலாம். பாருங்க,
நம்ம சாத்துக்கொடி இருக்கும்ல, அந்த டேஸ்ட்டில் இருக்கும் இது கூட.
அறுத்தாச்சி. சக்சஸ். ஆமாம், இப்போ இன்னொன்று அறுக்கிறேன்.
ஏ போதும்.
இது மேலே இருக்கு. இல்லை, இது ஒன்று அறுத்துக்கலாங்க.
யாரு
நல்லா இருக்குது பாருங்க. ம் எட்டலையே, எட்டலைங்க.
இல்லையா?
ம் ம் சரி.
விடு, நான் இருக்கிறேன் விடு. என்ன வாங்க பக்கம்.
இருக்கட்டுமா?
ஆ பறிங்க.
ம்.
ம், சூப்பர் சூப்பர்.
இந்தா, இது நல்லா இருக்கு.
ஆமாங்க, நல்லா இருக்குது அது.
ஆ, இது நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
ஆ, பெருசாக இருக்குது பாருங்க.
பெருசாக இல்லை, கலரும் வந்திருக்கும் நல்லா. ஆனால் இன்னும் இது இன்னும் பெருசாகும்.
இதை விட இன்னும் பெருசாக வருது. ஆமாம்
நம்ம இப்போது இதுக்கு முன்னா ஒரு முறை, இதுக்கு முன்னா ஒரு வீடியோவில் போட்டோம், அது இன்னும் பெருசாக இருந்துச்சு.
ஆமாம்.
இது வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது இப்போது. ஆனால் இன்னும் பெருசாக ஆகும் இது.
ம் ம்
என்ன பாரு.
நல்லா ஃபுட்பால் மாதிரி இருக்குது. சரிங்க, அப்படியே போகலாமா?
ம், போகலாமா? எடுத்துட்டிங்களா?
ஆமாங்க, அந்த செடியில் கொய்யாக்காய் இருக்குதான்னு பார்த்தேன், இருக்கிற மாதிரி தெரியல.
ம் ம்
சரி, நம்ம வந்ததுக்கு இந்த ரெண்டு பழம் எடுத்துட்டு போகலாம்.
ம்
ம், கொசு இப்போவே புடுங்குது.
ம் ம் மூடிட்டு இருக்குல்ல, டைமாக ஆயிடுச்சு.
ஆமாம். ம்,
ஈவினிங் 5 மணி. அதனால் கொசுவும் பிடுங்குது.
கோழி பாருங்க எவ்வளோ நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கு.
கோழி, நாட்டுக்கோழி
எங்க கன்றுக்குட்டி காணோம்?
கண்டுக்கிட்டு போயிடுச்சு. மாடு இருக்கு பாருங்க.
கன்றுக்குட்டி பால் குடிச்சிட்டு போயாச்சு.
ம் ம் மாடு இங்கேயே பார்க்குது பாரு. ம்.
சரிங்க, ஓகே, பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை அழுத்துங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye.